கோவை லுலு ஹைப்பர் மார்க்கெட்டில் அதிக சேமிப்புக்கான பிளாட் ஐம்பது சதவீதம் மெகா விற்பனை நான்கு நாட்கள் நடக்கிறது. கோவையின் மையப்பகுதியில் அமைந்துள்ள லட்சுமி மில்ஸ் வளாகத்தில் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னர் திறக்கப்பட்ட லுலு ஹைப்பர் மார்க்கெட் திறப்பு விழா நாள் முதல் இன்று வரை பொருள் விற்பனையில் புதிய மைல்கல்லை எட்டி வருகிறது. தென்னிந்தியாவின் முக்கியமான வணிக மையங்கள் இந்தியாவின் முக்கியமான வணிக மையங்களில் ஒன்றாக இது மாறியுள்ளது. திறப்பு நாளிலிருந்து மகிழ்ச்சியுடன் ஷாப்பிங் என்ற கொள்கையுடன் செயல்பட்டு வரும் லுலு பல்வேறு சர்வதேச பிராண்டுகளையும் உள்ளூர் உற்பத்தியாளர்களையும் ஒரே தளத்தில் இணைத்து கோவை மக்களின் நம்பிக்கையை வென்றுள்ளது. முன்னதாக லுலு பல்வேறு மெகா விற்பனை, பை ஒன் கெட் ஒன், தீபாவளி கொண்டாட்டம் போன்ற சலுகைகளை வழங்கி வாடிக்கையாளர்களிடமிருந்து பெரும் வரவேற்பை பெற்றது. குறிப்பாக தீபாவளி மற்றும் புதிய வருட சலுகைகள் சமீபத்தில் குறிப்பாக தீபாவளி மற்றும் புதிய வருட சலுகைகள் சமயத்தில் ஆயிரக்கணக்கான வாடிக்கையாளர்கள் கடைக்கு திரண்டனர். மேலும் தங்களுக்கு முழு ஆதரவு அளிக்கும் வாடிக்கையாளர்களுக்கு பல்வேறு சலுகைகளை வழங்க வேண்டும் என ஒவ்வொரு வருடமும் ஜனவரி மாதம் சிறப்பு விற்பனை செய்து வருகிறது. அதன் தொடர்ச்சியாக இந்த வருடம் லுலு ஹைப்பர் மார்க்கெட் வாடிக்கையாளர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் பிளாட் ஐம்பது சதவீதம் என்ற மெகா விற்பனையை வருகின்ற எட்டு, ஒன்பது, பத்து மற்றும் பதினொன்று ஆகிய நான்கு நாட்கள் நடத்துகிறது. இதுகுறித்து மண்டல மேலாளர் மகேசன் பத்திரிகையாளர்களிடம் தெரிவிக்கும் பொழுது, கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு துவங்கப்பட்ட கோவை லுலு ஹைப்பர் மார்க்கெட் பல்வேறு வாடிக்கையாளர்களின் நல்ல ஆதரவுடன் விற்பனையில் புதிய மைல்கல்லை தொட்டு வருகிறது. ஒவ்வொரு சிறப்பு நிகழ்ச்சிகள் கொண்டாட்டங்கள் நடக்கும் பொழுதும் எங்களது வாடிக்கையாளர்களை குஷிப்படுத்தும் வகையில் பல்வேறு சலுகைகள் விற்பனையை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அதன் தொடர்ச்சியாக எங்களது வாடிக்கையாளர்களுக்கு சிறப்பு பரிசு பிளாட் ஐம்பது சதவீதம் தள்ளுபடி விற்பனையை அறிவித்துள்ளோம். இதில் மளிகைப் பொருட்கள், உணவுப் பொருட்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக்ஸ், சமையலறை உபகரணங்கள், ஆடைகள் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களில் பாதி விலையில் வழங்கப்படுகின்றன. மேலும் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் புதிய ஆடை வரிசைகள், கடை வெளியே உணவு திருவிழா போன்ற கடை வீதிகளும் அமைக்கப்பட உள்ளது. இந்த நான்கு நாட்கள் பொருட்கள் வாங்கும் வாடிக்கையாளர்களுக்கு மறக்க முடியாத ஷாப்பிங் அனுபவத்தை வழங்க உள்ளோம். லுலு மால் திறக்கப்பட்டதிலிருந்து வாடிக்கையாளர்கள் அதன் வசதிகள், பரந்த வாகன நிறுத்தம் மற்றும் உலகத்தரமான விற்பனை அனுபவத்திற்காக பாராட்டி வருகின்றனர். கோவை மட்டுமல்லாது அருகில் உள்ள திருப்பூர், நீலகிரி, ஈரோடு உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து தொடர்ந்து வாடிக்கையாளர்கள் வருகை புரிந்து வருகின்றனர். மேலும் பண்டிகை மற்றும் சலுகை விற்பனை நேரங்களில் சென்னை போன்ற நகரத்திலிருந்து கூட வாடிக்கையாளர்கள் வருகை தந்துள்ளனர். எனவே நான்கு நாட்கள் நடைபெறும் பிளாட் ஐம்பது சதவீத மெகா விற்பனையில் வாடிக்கையாளர்கள் பொருட்களை வாங்கி அதிக லாபத்துடன், அதிக சேமிப்புடன், அதிக மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ளும் மகிழ்ச்சியோடு அழைக்கிறோம் என்று கூறினார். உடன் பொது மேலாளர் பாலாஜி, கொள்முதல் மேலாளர் சுனில் மேனன், மார்க்கெட்டிங் மேலாளர் நவநீத், சூப்பர் மார்க்கெட் மேலாளர் சின்னத்துரை, கனெக்ட் துணை மேலாளர் புஷ்பக் உள்ளிட்ட நிர்வாகிகள், ஊழியர்கள் இருந்தனர்.